السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله المولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم الصوم جنة أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், சுகதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவில், ஜும்மான்னு சொல்றேன், இந்த தராவில் அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஜும்மாக்கு போய் போய் ஜும்மான்னு சொல்லிட்டான், மன்னிச்சிருங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கான். இந்த ரமலானுடைய முதல் பிறையை அடைந்து அதுல தராவி தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். அல்லாஹு தாலாவிற்கு நாம் அதிகமாக ஷுக்குர் செய்ய வேண்டும். ஏனென்று கேட்டால், இப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹ் யாரு கொடுப்பானோ, யாரின் மீது அல்லாஹு தாலா ரஹ்மத்தான முறையில பார்க்கிறானோ அவங்களுக்கு தான் இப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுப்பான். ஏனென்று கேட்டால், போன வருடம் நம்மளோடு இருந்தவங்க இந்த வருஷம் இருக்காங்களா என்று கேட்டால் அது குறைவுதான். என்ன ஹஸ்ரத், இதான் முதலாவது பெருமை, முதலாவது தராவிலும் இப்படி பேசுறீங்கன்னு கேட்காதீங்க. அல்லாஹு தாலா ஏனென்று கேட்டால், மூத்தி என்பது அல்லாஹு தாலாவுடைய ஒரு நாட்டம், அல்லாஹு தாலாவுடைய ஒரு ஞாபகம். ஏனென்று கேட்டால், இந்த உலகத்துல இப்ப சமீபத்துல உலகத்துல பிதாத் நிறைந்த காலம், அப்படிப்பட்ட காலத்துல தான் நம்ம எல்லாம் வாழ்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் 30 ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நம்மளோட போன வருஷம் இருந்தவங்க இந்த வருஷம் இருக்கிறாங்க என்று கேட்டால் அது கம்மி தான். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி, இரண்டு பேர் இருந்தாங்க. அந்த இரண்டு பேர்ல ஒரு ஆளு அந்த வருஷமே ஷஹீத், அல்லாஹ்வுடைய பாதையில போர் செஞ்சு மௌத்தா போயிட்டாங்க. இன்னொரு ஆளு ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா வாழ்றாங்க. அந்த வருஷத்துல மொஹர்ரத்தை கொண்டாடுறாங்க, ரமலானுடைய மாதத்தை அடையிறாங்க. இப்படிப்பட்ட மனிதர் ஒரு வருஷம் கழிச்சு இறந்து போயிடுறாங்க. அப்ப அந்த மனிதருடைய தோஸ்து அந்த மனிதருடைய நண்பருடைய கனவுல இவர் வராரு. எப்படி வராருன்னா, அந்த ஷஹீதுடைய, அந்த முன்னாடி இறந்து போன அல்லாஹ்வுடைய பாதையில மூத்தான ஷஹீதை விட இந்த மனிதர் ஒரு வருஷம் ரமலானுடைய மாதத்தை அடைந்து அப்படிப்பட்ட மனிதர் சொர்க்கத்துல இருக்கிறாரு. அப்ப இதை குறித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போகும்போது அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னதான் அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செஞ்சிருந்தாலும், அல்லாஹ்வுடைய பாதையில போர் செஞ்சிருந்தாலும் ஒரு வருஷம் அவருக்கு கிடைக்குது. அந்த ஒரு வருஷத்துல அவர் ரமலானுடைய மாதத்தை அடைஞ்சிருப்பாரு. அந்த ரமலானுடைய மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஒரு ஃபர்லுக்கு 70 ஃபர்லு நன்மையை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். ஒரு நஃபீலுக்கு ஒரு ஃபர்லுடைய அந்தஸ்து அல்லாஹு தாலா கொடுக்கிறான். இப்படிப்பட்ட மாதத்தை கடந்துதான் அவர் மூத்தாயிருக்காரு. ஷஹீதை விட இந்த ஒரு வருஷம் ரமலானுடைய மாதத்தை அடைந்தவர் தான் சிறந்தவர். அதனால தான் அல்லாஹ் உங்க கனவுல அவர் சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி காட்டியிருக்கா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கான். இந்த ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். இந்த தராவை தொழுது விட்டு இந்த பயான்ல அமர்ந்திருக்கோம். இதை குறித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது யாருக்கு முன் செய்யக்கூடிய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுடைய அடையாளம் என்னன்னா, யாரு ஒரு நல்ல அமலை செய்து பிறகு ஒரு அல்லாஹுவையும் அல்லாஹ் ரசூலையும் கேட்கக்கூடிய பேசக்கூடிய சபையில உட்கார்றாங்களோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு முன் செய்யக்கூடிய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப யார் யாரெல்லாம் உள்ளத்துல ஏந்திக்கங்க, யார் யாரெல்லாம் இந்த பயான்ல அல்லாஹுவையும் அல்லாஹ் ரசூலை பத்தி தான் பேசப்படுது, அப்படிப்பட்ட சபையில யாரெல்லாம் அமர்ந்திருக்கிறாங்களோ முன் செய்ய அமல் தராவிகையும் இஷாவையும் வித்ரோஜவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்பதுடைய அடையாளம் தான் நம்ம எல்லாம் பயான்ல உட்கார்ந்திருக்கோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நோன்பு இருக்குது. அல்லாஹு தாலா இந்த நோன்பை நம்மளுக்கு மட்டும் கடமையாக்கல. குத்திபா அலைக்கும் முசியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இந்த நோன்பு இருக்குது நம்மளுக்கு மட்டும் கடமையாக்கல, மாறாக முன் சென்ற சமூகத்துக்கும் அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கி இருக்கான். இந்த நோன்புக்கு என்ன வித்தியாசம்னா, அவங்களுக்கு எல்லாம் பட்டினி கிடையாது, மாறாக சில கூட்டத்துக்கு அல்லாஹ் அமைதியா இருந்தாலே நோன்பு உங்களுக்கு என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். அப்ப எல்லாரும் நோன்பு பிடிச்சாங்க. என்ன சின்ன சின்ன வித்தியாசம் தான். நம்மளுக்கு என்ன வித்தியாசம்னா, நாம் எல்லாம் காலையில ஃபஜ்ர்ல இருந்து மகரிப் வரையும் பட்டினியா இருக்கிறோம். இதுதான் நம்மளுடைய நோன்புடைய வித்தியாசம். அப்படிப்பட்ட நோன்பை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான். இந்த நோன்பை நாம் எல்லாம் தவறாம வைக்கணும். ஏனென்று கேட்டால் நோன்பு இருக்குது, எந்த மனிதன் நோன்பு வைக்கிறானோ அந்த மனிதனுக்கு ரைஹான் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா வச்சிருக்கான். சொர்க்கம் இருக்குது, சாதாரணமாக இல்லை.
இதை குறித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது, சொர்க்கம் இருக்குது, அது நீங்க இந்த உலகத்துல எந்த கண்ணாலும் நீங்க கண்டிருக்க மாட்டீங்க, எந்த காதாலும் நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க, எந்த உள்ளத்தாலும் நீங்க சிந்திச்சிட மாட்டீங்க. அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அல்லாஹ் தாலா வச்சிருக்கான். எத்தனையோ சொர்க்கம் இருக்குது, அதுல ரைஹான் என்று சொல்லக்கூடிய சொர்க்கம் யாருக்கு இருக்குன்னா, யாரு நோன்பு வைக்கிறாங்களோ ரமலானுடைய மாதத்துல எந்த காரணமும் இல்லாம நோன்பை விடாமல் நோன்பு வைக்கிறாங்களோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு அல்லாஹு தாலா ரைஹான் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை அல்லாஹு தாலா வச்சிருக்கான். நாம் எல்லாம் முதலாவது பத்து தராவை தொழுது விட்டு அமர்ந்திருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவது பத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓத சொன்னாங்க. என்ன ஓத சொன்னாங்கன்னா, அல்லாஹும்ம ரஹம்னா பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற துஆவை நமக்கெல்லாம் ஓத சொன்னாங்க. இந்த மூன்று பத்துல முதலாவது பத்தை நாம் எல்லாம் ரஹ்மத்தை அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்குது, மிக பெரியது, மிக விரிந்தது. அப்படிப்பட்ட ரஹ்மத்தான முதல் பத்துல தான் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ நாள் கழிந்து விட்டது. நீங்க எல்லாம் மனசுல வச்சுக்கங்க, என்னை சேர்த்தா சொல்றேன், நம்முடைய வாழ்க்கையில நேத்தை விட்டுருங்க, நேத்து முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இனிமே வராது. காலங்கள் இருக்குது, அது திரும்ப வராது. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இஷால இருந்து இன்னைக்கு தராவிலிருந்து நீ செஞ்சுக்கங்க, என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு பாவம் செய்ய மாட்டேன், இந்த ரமலான்ல நான் 30 நோன்பு வைப்பேன், இன்ஷா அல்லாஹ் 30 தராவியும் இந்த உசூத் நஸ்னால நான் வந்து தொழுவேன் என்பதாக நியத்து வச்சுக்கங்க. ஏனென்று கேட்டால் நம்ம என்ன நியத்து வைக்கிறோமோ அதை தான் அல்லாஹு தாலா நமக்கு கொடுப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம எல்லாம் யோசிக்க வேண்டும். அதனால இன்னையிலிருந்து இன்னைக்கு இஷாலிருந்து நியத்து வச்சுக்கங்க, என்னுடைய வாழ்க்கையில எத்தனை ரமலானை நான் அடையிறேனோ அத்தனை ரமலான்ல நான் நோன்பு விட மாட்டேன். எனக்கு என்னதான் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நான் பொறுத்துக்கிட்டு நான் நோன்பு இருப்பேன். ஏனென்று கேட்டால் நோன்புடைய கூலி இருக்குது, சாதாரண கூலி கிடையாது. மாறாக அல்லாஹு தாலா ரைஹான் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை இந்த நோன்பாளிகளுக்கு அல்லாஹு தாலா வச்சிருக்கான். அதனால தாய்மார்களே, உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், நீங்க எந்த காரணம் இல்லாம நோன்பு விட்டுறாதீங்க. இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹு தாலா நமக்கு ஹிபா, அன்பளிப்பா அல்லாஹு தாலா கொடுத்திருக்கா. அதை என்னைக்கும் மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க. ஏனென்று கேட்டால் அடுத்த வருடம் நான் இருப்பேனா இல்லையான்னு தெரியல. அதனால இருக்கிற காலத்திலேயே நம்ம அந்த நோன்பை பயன்படுத்திக்கணும். அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் 30 நோன்பையும் தவறாமல் வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்தருவானாக. அதே மாதிரி 30 தராவையையும் தவறாமல் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுப்பானாக. அதே மாதிரி என்னென்ன வணக்கங்கள்லாம் இருக்குதோ, தஸ்பீஹ் நபில் தொழுக, அதே மாதிரி தஸ்பீஹ் ஹாத்தி, அதே மாதிரி நஃபில் தொழுக, என்னென்ன தொழுகையெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுப்பானாக. அதே மாதிரி இதை குறித்து, இந்த நோன்பை குறித்து, இந்த மாதத்தை குறித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது நான் முன்னாடியே சொல்லிட்டு ஞாபகப்படுத்துறேன். மற்ற மாசத்துல ஒரு ஃபர்லு தொழுதால் ஒரு ஃபர்லுடைய நன்மை தான் கிடைக்கும். இந்த ரமலான் மாதத்துல ஒரு மனிதன் ஒரு ஃபர்ல தொழுதா 70 ஃபர்லு தொழுத நன்மையை அல்லாஹ் தாலா கொடுக்கிறான். அதே மாதிரி மற்ற மாசத்துல ஒரு நஃபீல தொழுதா ஒரு நஃபீலோட நன்மை தான் கிடைக்கும். இந்த மாதத்துல ஒரு நஃபீல தொழுதா அல்லாஹு தாலா ஒரு ஃபர்ல நிறைவேற்ற நன்மை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். அதனால நாம் எல்லாம் காலையில ஃபஜ்ர் இன்ஷா அல்லாஹ் தொழுகிறோம். அதே மாதிரி இஷ்ராக்கு, லுஹா, அது லுஹர், அசர், மக்ரிபு, இஷா, அதே மாதிரி அவாபின், இது மாதிரி நம்மள்ட்ட என்னென்னலாம் அல்லாஹு தாலா கடமையாக்கியிருக்கானோ இதையெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் நம்ம முஃமினாக ஆக முடியும். குர்ஆன் ஷரீஃப்ல வரக்கூடிய செய்தி, குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இந்த நோன்பு வைப்பதன் மூலமா நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படி கேட்டா, லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உடையவராக நீங்கள் ஆகலாம் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அப்படிப்பட்ட இறையச்சம் உடையவராக ஆகக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய முழு சமுதாயத்துக்கும் அல்லாஹு தாலா தந்தல்வானாக. இதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் 10 நிமிடம், கால் மணி நேரம் பயான் நடைபெறும். அனைத்து பயானையும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் 30 ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய சமுதாயத்துக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.